பீகார் மாநிலத்தில் இரண்டாம் கட்ட சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறும் தொகுதிகளில் இன்று மாலையுடன் பரப்புரை ஓய்வு. பெண் குழந்தைகள் ஏதேனும் ஒரு தற்காப்பு கலையை கற்றுக்கொள்ள வேண்டுமென பாமக தலைவர் anbumani ramadoss வலியுறுத்தல். வரும் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் தேதிகளில் பிரதமர் மோடி பூட்டான் நாட்டில் அரசுமுறை சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக அறிவிப்பு. சோதனைகளை விரைவில் சாதனைகளாக மாற்றுவோம் என அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் உறுதி. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே சாலை தடுப்புச் சுவரில் மோதி மகிழுந்து தீப்பிடித்து எரிந்ததில் ஒருவர் உயிரிழப்பு. ராணிப்பேட்டை நகராட்சியில் நுழைவு வரி வசூலிக்கும் நபர்கள் சரக்குந்து ஓட்டுநரிடம் அதிக பணம் கேட்டு தாக்குதல் நடத்தியதால் அதிர்ச்சி. அன்புமணி ராமதாஸின் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தின் நிறைவு விழாவில் பங்கேற்க தருமபுரி புறப்பட்டுச் செல்லும் பாமக தொண்டர்கள். வார விடுமுறை நாளான இன்று திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் குவிந்த பக்தர்கள் ஆறு மணி நேரம் காத்திருந்து வழிபாடு. கேரள மாநிலம் மூணாறில் அதிக ஒலி எழுப்பி ஆபத்திற்கு வழிவகுக்கும் வகையில் ஊர்திகள் செல்வதால் சுற்றுலா பயணிகள் அச்சம். அமெரிக்க அரசு நிர்வாகம் முடக்கம் குறித்து ஜனநாயக கட்சியினருடன் பேச்சு நடத்த தற்போது வாய்ப்பில்லை, அதிபர் ட்ரம்ப் திட்டவட்டம்.